கரூர் சம்பவத்தை தொடர்ந்து ஒருவர் விஜய் ரசிகர்களுக்கு ஆதரவாக பேசியுள்ளார். இதைத் தொடர்ந்து கேரளாவில் எங்காவது பார்த்திருக்கின்றீர்களா? ஒரு அரசியல் தலைவன் பின்னாலோ அல்லது ஒரு நடிகன் பின்னாலோ மனைவி பிள்ளைகளுடன் இப்படி கூட்டம் கூட்டமாக சென்று செத்து மடிந்ததை என கேட்டு வாலிபர் ஒருவர் பேசும் காணொலி தற்போது சமூக வலைதளத்தில் பரவி வருகின்றது.
இது சிரிக்க வேண்டிய விஷயம் இல்லடே. மக்களுக்கு மண்டல மூளை இல்ல. இங்க என்ன கேரளா பத்தி அப்படி ஏதாவது ஒரு அரசியல் தலைவர் வந்தானா இவனாவது பின்னாடி போறாங்களா, இல்ல இது என்ன நடிகர் வந்தா நான் பின்னாடி ஓடி பிடிக்க போறாங்களாங்க. இவங்களுக்கு எங்க போச்சு மூளை? அதை என்ன அவன் என்ன அங்கச்சும் ஆட்டமா வச்சிருக்கான். ஆட்டம் பார்க்க பேருக்கா குடும்பத்தோட அழுட்டு பேருக்கா பிள்ளை குட்டியா இருக்கா. அவளுக்கு என்ன மண்டை வேலை செய்யும்? செத்து போயிட்டான்னா இவன் என்ன பார்த்தா பத்தாயிரம் பத்து லட்சம் ரூபா கொடுத்துட்டு போயிட்டான். அப்புறம் அவன் என்ன செய்வான்? ஒரு இதுவும் கிடையாது. அவன் சந்தோஷமா போயிருவான். அரசியல் எவனா எந்த தலைவரா இருந்தா என்ன, அவன் குடும்பம் நல்லா இருக்கும். உங்க நாசமா போறான். ஒருத்தன் சொல்லுதா டிஎம்கே வந்து எங்களுக்கு முதலமைச்சர் வந்து இந்த இடத்த தந்ததான் எங்களுக்கு இந்த கூட்டணி சொல்லுவாங்க அடிபட்டிருக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லுதா. எவன் மொத உங்களை அங்க கூட்டானோ? எங்க உனக்கு எங்க பட்சம் குடும்பத்தோட அழுட்டு போயிருக்கான். என்ன ஆட்டம் வச்சிருக்காங்க? ஆட்டம் பார்க்க பெருக்கிய குடும்பத்தோட சின்ன குட்டியா குட்டி வர அறிவு இருக்கா? மண்டல மூளை மேல செய்யுமா இப்படி? ஆஹ் எங்க என்னது ஒரு நாள் வேலையை கெடுத்து கூட்டி போயிருக்கிய நீ செத்த உடனே என்ன உனக்கு என்ன? அவன் பத்தியா அப்படி கூட்டம் கூட இந்த கலையே எங்க ஓட்டம் ஓன்ட்டா மத்தியா அப்படி ஒரே ஓட்டம் ஓடுறான். அவன் நல்லா இருப்பான். உங்களை அடுத்து கஷ்டப்படுறது நம்ம குடும்பம் தான் கஷ்டப்படும். நீ அவன் சந்தோஷமா போயிருவான். உனக்கு வேலைன்னா நீ தான் உழைச்சி நீ தான் கஞ்சி குடிக்கணும். அந்த அரசியல் தலைவர் வருவான், சந்தோஷமா போயிட்டே இருப்பான். நமக்கு அதுக்கு சமயம் நம்ம குடும்பத்தை நம்ம தான் பார்க்கணும். அவன் வருவான், உன்னை கூட்டான் ஒரு நாள் வேலையை கெடுத்து அங்க போயிருக்க பாத்தியா அப்படி.